அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது துளசி செடியை வணங்குவதனாலும் பிரதட்சணம் செய்வதாலும் ஏற்படும் நன்மைகள் பற்றி. ஒவ்வொரு ஜீவனும் செய்த கோகத்தி, பிரம்மஹத்தி, பாலகத்தி, பித்ருமாத்திரகத்தி முதலிய பாபங்கள் யமன் தன் கணக்கில் எழுதிவிடுகிறான். அந்த பாவங்கள் துளசி செடியை பார்ப்பதினாலும் அந்த துளசி செடியை வணங்குவதனாலும் போவதோடு கோடி கோதானம் செய்த புண்ணியமும் கிடைக்கும் என்கிறது இந்த ஸ்லோகம். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். துளசி ஸ்ரீசகி சுபே பாபஹாரிணி புண்யதே நமஸ்தே நாரதனுதே நாராயண மனப்ரியே. துளசி ஸ்ரீசகி சுபே பாபஹாரிணி புண்யதே நமஸ்தே நாரதனுதே நாராயண மனப்ரியே. புஷ்கராத்யானி தீர்த்தானி கங்காத்யா சரிதஸ்ததா வாசுதேவாதயோ தேவா வசந்தி துளசீவனே. புஷ்கராத்யானி தீர்த்தானி கங்காத்யா சரிதஸ்ததா வாசுதேவாதயோ தேவா வசந்தி துளசீவனே. இந்த ஸ்லோகத்தை கூறி நமது பாவங்கள் விலக நமஸ்கரிப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.